ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா அமராவதி அணை. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் அமராவதி நகர் அப்படிங்கிற ஊரில் இந்த அமராவதி அணை அமைஞ்சிருக்குது. இங்கே ஒவ்வொரு நபருக்கும் பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுதான் அணையோட முகப்பு. நீங்கள் உள்ளே வந்தவுடனே இந்த வாய்க்கால் ஓடுறதை பார்க்கலாம். இங்கே குளிக்கிறதுக்கு ஏற்ற இடம், குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் உட்காந்து குளிக்கிற மாதிரி படிக்கட்டும் இருக்குது. அப்புறம் அங்கே அரசாங்கம் சார்பாக அங்கே ஒரு உணவகம் கட்டி விட்ருக்காங்க. உணவகத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பிரியாணி கிடைக்கும், மற்ற நாள்லாம் பிரியாணி கிடைக்காது. அப்புறம் டெய்லி மீன் குழம்பு சாப்பாடு, சாம்பார், அப்புறம் மீ பொரித்த மீன்லாம் கிடைக்கும். பொரித்த மீன் நல்லாயிருக்கும். அப்புறம் சாப்பாடு சாம்பார் மீன் குழம்புலாம் சுமாராக தான் இருக்கும். சாப்பாடு ஒரு சாப்பாடு எழுபது ரூபா தான். இங்கே அணையோட அணையோட உயரம் வந்து தொண்ணூறு அடி. நாங்கள் போகும்போது எண்பத்தெட்டு அடியாக இருந்துச்சு. அதனால் சற்றுல தண்ணி ஒழுகி வந்துகிட்டு இருந்து சற்று திறக்கலாம் இல்லை. அது சற்று தண்ணி விழுறது பார்க்கறதுக்கே அழகாக தான் இருந்துச்சு. நீங்கள் இந்த மேம்பாலத்துக்கு பக்கத்தில் ஐஸ்கிரீம் பார்லாம் ஐஸ்கிரீம் கடை இருக்குது, நல்ல பெரிய கடை. அப்புறம் தண்ணி போகிற சத்தம்லாம் கேட்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இந்த வழியாக தான் நீங்கள் அணைக்கு மேலே ஏறி போகிறதுக்கு இந்த வாய்க்காலை ஒட்டி தான் நீங்கள் நடந்து போகணும். இந்த அணைக்கு அணையோட முகப்பில் ஒரு சின்ன கோயில் கூட இருக்குது. நீங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னா வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த அணைக்கு எங்கேருந்துலாம் தண்ணி வருதுன்னா கேரளா மற்றும் தமிழ்நாட்டிலேருந்து பாம்பாறு, தேனாறு, சின்னாறு இந்த மாதிரி ஆறுகள் வழியாக இந்த டேமுக்கு தண்ணி வருது. இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் காமராஜர் காலத்தில் கட்டப்பட்டது. நாங்கள் போகும்போது ட டேமில் தண்ணி எண்பத்தெட்டு அடி இருந்துச்சு. தண்ணி நிரம்பி நல்லா ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே படகு சவாரியும் இருக்குது. ஆனால் நாங்கள் போகும்போது படகு சவாரி இல்லை. இந்த அணையில் முதலைகள்லாம் நிறையா இருக்குது. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் முதலை பண்ணை இருக்குது. இங்கே உள்ள யாரும் அணைக்கு இறங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பலகை வச்சுருந்தாங்க. இங்கே முதலை நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால. அப்புறம் மொத அப்படியே டேம்லேருந்து கீழே இறங்கி வந்தீங்கன்னா கள்ளி பூங்கா இருக்குது, ராக் கார்டன். இங்கே அப்புறம் இந்த பூங்காவில் குழந்தைங்க விளையாடுற மாதிரி எதுவுமே செட்டிங் பண்ணி வைக்கல. சும்மா ஒரு தடவை நீங்கள் விசிட் மட்டும் பண்ணலாம். பார்க்க நல்லா அழகாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு இல்லாததுனால கொஞ்சம் ச குழந்தைங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.